அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அன்பு நிறைவான சன்மார்க்க அன்பர்கள் அனைவரையும் வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இன்று ஆறாவது பதிவு. நேற்றைய பதிவிலே வள்ளலார் காட்டும் உண்மை கடவுள் அது ஒளி, கனலும் ஒளியும், அருளொளி, அந்த அருட்கணல், அந்த அருட்கணலிலிருந்து வருகின்ற ஒளி அது எங்கும் நிறைந்தது, எல்லாமாய் இருப்பது, எல்லாவற்றுக்குள்ளேயும் இருப்பது, எங்கும் நிறைந்து விளங்கி கொண்டிருக்கின்ற ஓர் பேர் இயக்கம், அது அருட்பெரும் ஜோதி என்பதை கூறினோம். அதனுடைய தொடர்பாக இப்ப வள்ளலார் நமக்கு இன்னும் தெளிவாக காட்ட வேண்டும் கடவுளை. அப்பதான் நம்ம அந்த கடவுளை போய் கும்பிடலாம். அதனால வள்ளலார் இறைவனிடம் நீ எங்கிருக்கின்றாய் என்று கேட்டதாகவும், அதற்கு இறைவன் கூறிய பதிலாகவும் ஒரு பதிவை நமக்கு அகவலிலே கொடுக்கின்றார். அதைத்தான் இப்ப நாம விளக்க போறோம். அதைத்தான் நான் விளக்கி சொல்லணும்னு நினைக்கிறேன். அது போதும், அது போதும். அதை பார்த்தால கடவுள் எப்படி இருக்கின்றார், எங்கே இருக்கின்றார், நாம் எப்படி வழிபட வேண்டும் என்ற மூன்றுக்கும் அந்த இரண்டு வரியுமே பதில் கொடுக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அந்த வரி என்னன்னா, ஆஹ் கடவுள் எங்கே இருக்கிறாய் என்று கேட்டதற்கு அந்த இறைவன் மெய்ச்சிவம் கூறிய பதில், உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுக என்று உரைத்த மெய்ச்சிவமே. நான் கேட்டதற்கு நீ பதில் எப்படி சொல்லியிருக்க? நான் எங்கே இருக்கின்றேன் என்று கூறுகிறார் என்றார் இறை மெய்ச்சிவம். உயிருள் யாம், நான் உயிருக்குள்ளே இருக்கின்றேன், அந்த உயிர் உயிருக்குள்ளே இருக்கின்றேன் அப்படின்னா அந்த உயிர் அதவர் அவ அந்த கனலினால் தான் இயங்குகிறது. இந்த ஆன்மா என்ற கனலினால் தான், அந்த கனலில் தான் இந்த உயிர் இருக்கு. அந்த கனலினுடைய இயக்கத்தில் தான் இந்த உயிர் இருக்கு. ஆகையினால அந்த க உயிர் கனலில் இருக்கிறது. ஆகையினாலே நான் உயிருள் யாம் என்று கூறுகிறார். அடுத்தது எம்முள் உயிர். அந்த உயிர் இந்த ஆன்மாவாகிய கனலுக்குள்ளே தான் இருக்கிறது. அந்த கனலினுடைய வெளிப்பாடு தான் இந்த உயிர். ஆகையினால அந்த உயிராக இருப்பதும் அந்த உயிருக்குள் இருப்பதும் நான் தான், என்னுக்குள் இருப்பதும் அந்த உயிர்தான்.
ஆகையினாலே இவற்றை நீ உணர்ந்து கொள். நான் கனலாக இருந்து உயிர்ப்பாக வெளிப்படுகின்றேன். உயிர்ப்பாக இருப்பதற்கு நான் உள்ளிருந்து கனலாக ஓங்குகின்றேன். ஆகையினாலே உயிருள் யான் இருக்கின்றேன், எம்முள்ளே அந்த உயிர் இருக்கிறது என்பதை சொல்லி இவையை நீ நன்கு உணர்ந்து கொள். அதாவது கருணையும் சிவமும் கனலும் ஒளியும் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த கனலிலிருந்து ஒளி போல இந்த கருணை என்பது ஒளி, சிவம் என்பது கனல். இந்த கனலும் ஒளியும் கருணையும் சிவமும் இது ரெண்டும் ஒன்றேதான், இதை பிரிக்க முடியாது. இந்த ஆன்மாவும் அழிவில்லாதது, அது இறைவனுடைய ஒரு பகுதி. இறைவனும் அழிவில்லாதவன். ஆனா இந்த ஆன்மா வினைப்பயனின் காரணமாக பிறந்து பிறந்து சுழன்று கொண்டிருக்கிறது. அது எல்லாவற்றையும் சுழலுதலையும் பார்த்து அதனுடைய நிலையை ஏற்றுவதற்காக பஞ்சகிருத்தியத்தில் செய்து கொண்டு விளைவு கொண்டிருக்கிறது அந்த பெரும்பொருள். அதனால அந்த பெரும்பொருளுடைய ஒரு பகுதி தான் இந்த ஆன்மா. ஆக இறைவன் என்பது இந்த உயிர். ஆகினாலே இந்த உயிரும் இறைவனும் ஒன்றோடு ஒன்று இணைந்து இருக்கிறது, செயலாற்றுகிறது, காரியப்படுகின்றது. காரணமாக இறைவன் கனலாக உள்ளே இருந்து ஒவ்வொரு உயிரையும் ஓங்குவிக்கின்றான் என்பதை நான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொள்வது வேற, உணர்ந்து கொள்வது வேற. அறிந்ததை திரும்ப திரும்ப அசை போட்டால் அது உணர்வு வரும். அந்த உணர்விலே ஒன்றும் அந்த செய்தி. அதனாலதான் இவை உணர்ந்தே என்கின்றார், இவை அறிந்தே என்று சொல்லவில்லை. அதனால உயிருள்யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுக. அப்ப எனக்கு வழிவிடணும்னா நீ என்ன செய்யணும்? எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ செஞ்சுக்கிட்டெல்லாம் இருக்க வேண்டாம். எதையோ எதையெல்லாம் போய் எதுக்கு எதுக்கெல்லாம் கொட்டி வீணாக்க வேண்டாம். அனி என்ன செய்யணும்னா இந்த உயிராக இருக்கின்ற எனக்கு உயிர்களுக்கு இன்பம் செய்ய வேண்டும், நலம் பரவ வேண்டும். இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுக. இந்த உயிர்களுக்கு நலம் செய்தால் அது ஒன்றே வழிபாடு. இப்ப உண்மை கடவுளை காட்டிவிட்டார் பாருங்க. இந்த உண்மை கடவுள் உயிர்கள். பாக்கி இயக்கங்களுக்கெல்லாம் நாம ஒண்ணும் செய்ய முடியாது.
இந்த உயிராக இருக்கின்ற இயக்கம் அந்த கடவுள், அந்த இயக்கத்திற்கு நாம செய்யலாம். அதற்கு துன்பம் நேரும் பொழுது அதற்கு ஏதாவது நாம் உபகாரமாக உபத்திரவில்லாமல் இருந்தால் அது கடவுள் வழிபாடு. அதனால இவை உணர்ந்தே உயிர் நலம் பரவுக என்று உரைத்த மெய்ச்சிவமே, அந்த பரம்பொருள் அங்கு எங்கும் நிறைந்த அருட்பெரும் சோதியே நீ இப்படி செய்யடா, இதுதான் உண்மையான வழிபாடு என்று உண்மையான கடவுளை இது உள்ளே இருக்கிறது, இது தெரியல. ஆனா இந்த உயிர் எப்படி இருக்குது, அந்த அங்கே அந்த உயிரை ஆட்டுவிப்பது எப்படி இருக்கிறது என்பது தெரியவில்லை. ஆனால் அது அந்த அசைவிலே அது விளங்குவதிலே தெரிகிறது. அது தனியா கடவுளை பிரிச்சு காட்டு. ஆக கடவுள் என்பது ஒரு பொருள் அல்ல, அது ஒரு பொருள் அல்ல, அது ஒரு இயக்கம். அந்த இயக்கம்தான் இந்த உயிர்களை எல்லாம் வாழ வைக்கின்றது. அதனால இந்த மெய்யான கடவுள் இந்த உயிர்கள். அதனால உயிர்களுக்கு இன்பம் செய்தால் நீ எல்லா நலன்களையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் வள்ளலார் காட்டுகின்ற சுத்த சன்மார்க்கம். உயிர்க்கு இன்பம் செய்தால் எல்லா நலனும் பெறலாம் என்பது பகுதி. அதனால இதனுடைய மேல் நிலையை அடுத்த பிரிவிலே சொல்லலாம் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.